பிப்ரவரி மாதம் இருபதாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். பசித்தோர்க்கு உங்கள் உணவை பகிர்ந்து கொடுப்பதும், தங்க இடமில்லா வறியோரை உங்கள் இல்லத்திற்கு அழைத்து வருவதும், உடையற்றோரை காணும்போது அவர்களுக்கு உடுக்க கொடுப்பதும், உங்கள் இனத்தாருக்கு உங்களை மறைத்து கொள்ளாதிருப்பதும் அன்றோ நான் விரும்பும் நோன்பு என்று கூறின அன்பு தெய்வமே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம் அப்பா. உம்மை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. இந்த இரவு நேரத்திலே அப்பா, இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து அரவணைத்து அன்பு செய்து எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்து எங்கள் போக்கில வரத்துல எங்களோடு கூட இருந்து தகப்பனே ராஜா, உம்முடைய வான தூதர்களை எங்களுக்காக முற்புறமும் பிற்புறமும் எங்களுக்காக கட்டளையிட்டு நாங்கள் என்ன செய்யணும் எதை செய்யக்கூடாது எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து ஆவியானவரின் ஆற்றலோடும் துணையோடும் இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் நடத்தி நம்முடைய கிருபைக்காக, பேரன்புக்காக, இரக்கத்திற்காக அப்பா உமக்கு கொடான கொடி நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் செலுத்துகிறோம் தகப்பனே. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே. ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா. ஆராதனை, ஆராதனை அப்பா பிதாவே உமக்கு ஆராதனை. ஆவியானவரே உமக்கு ஆராதனை. எங்களோடு கூட இருக்கிறவரே உமக்கு ஆராதனை. எங்களை விட்டு எடுபடாத நல்ல பங்கே உமக்கு ஆராதனை. என் மகளே, மகனே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஆபத்து காலத்தை என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு செவி கொடுப்பேன் என்று ஒவ்வொரு நாளும் எங்களோடு கூட பேசுகிறவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. அப்பா உம்முடைய பாத படியை பற்றி கொண்டு மீண்டுமாய் கூட தகப்பனை உம்முடைய பாத படியிலே அமர்ந்து உம்மிடம் எங்களுடைய கஷ்டங்களை, கண்ணீர்களை, வேதனைகளை நீர் செய்து எங்களுக்கு நன்மை தனங்களை எடுத்துரைக்க தகப்பனை இந்த நேரத்தில் எங்களை ஒன்றாய் கூட்டி நம்முடைய கிருபைக்காக உமக்கு கொடான கோடி நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்களை பெயர் சொல்லி அழைத்தவரே உமக்கு நன்றியப்பா. எங்களுடைய எல்லா தேவைகளையும் ஒவ்வொரு நாளும் சந்திக்கிறவரே, இந்நாள் வரை எங்களை ஜீவனோடு வைத்திருப்பவரே உமக்கு நன்றியப்பா. உடைய விலை மதிக்க முடியாத ரத்தத்தால் எங்களை மீட்டு கொண்டவரே, எங்கள் குடும்பங்களை மீட்டு கொண்டவரே அப்பா, எங்களுக்காக தானே அப்பா இந்த சிலுவை பாடுகள், எங்களுக்காக தானே தகப்பனே ராஜா உம் நீர் உம்முடைய ஒரே பேரான மகனை மரணத்திற்கு உள்ளாக்கினீரப்பா. உமக்கு நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. உடைய விலைமதிக்க முடியாத காயங்களால் நாங்கள் சுகமடைந்துள்ளோம். உடைய விலைமதிக்க முடியாத ரத்தத்தால் நாங்கள் மீட்கப்பட்டுள்ளோம். நாங்கள் ஒவ்வொருவரும் கிறிஸ்துடையவர்கள், கிறிஸ்துடையவன், கிறிஸ்துடையவர் தகப்பனே ராஜா. அப்பா நாங்கள் பேறு பெற்றவர்கள் அப்பா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. எங்களுடைய அந்தரங்களை அறிந்திருக்கிறவரே, எங்களுடைய குற்றம் குறைகளை மன்னிக்கிறவரே, என் மகளே, மகனே, உன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு அதை நீ விட்டுவிடும் போது நீ மேன்மை அடைவாய் என்று எங்களுக்காக ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களுடைய குற்றங்களுக்காக, எங்களுடைய பாவங்களுக்காக அப்பா ஒவ்வொரு நாளும் உம்முடைய ரத்தத்தை ஊற்றி எங்களை பரிசுத்தப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறீர் அப்பா. தாய்க்கு மேலான அன்பு, தந்தைக்கு மேலான பாசம் தகப்பனே அப்பா. உம்மை போல ஒரு தெய்வம் இந்த உலகிலே இல்லை தகப்பனே ராஜா. நீர் அரசருக்கெல்லாம் அரசர், உண்மையான தேவநீர், பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். பாவத்தை தவிர மற்ற எல்லாவற்றிலும் எங்களை போல எங்களுக்காக வாழ்ந்து காட்டின தேவன் அப்பா. விண்ணகத்திலிருந்து மண்ணகத்திற்கு அவர் வந்தவரே, அரியணையில் வீற்றிருக்கிறவரே நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. எங்களுடைய குற்றம், குறைகள், பாவங்கள், பலவீனங்கள் எல்லாவற்றையும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. நாங்கள் மனித பலவீனர்கள் அப்பா. இதோ இந்த இரவு நேரத்திலே தகப்பனே நீர் தந்துள்ள ஆசீர்வாதங்கள், நன்மைகள் நினைத்து நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நன்றி அப்பா. இரக்கத்தின் நிறைவா அப்பா, இந்த இரவு நேரத்திலே நொறுங்கிய குற்றம் உணர்ந்த எங்களது உள்ளத்தை உற்று நோக்குங்க தகப்பனே ராஜா. எங்கள் பாவங்களை மன்னிங்க தகப்பனே. எங்களை அரவணைத்து ஏற்றுக்கொள்கிற தேவ நீர் தகப்பனே ராஜா. எங்கள் குற்றம் குறைகளை எண்ணாமல் இருக்கிறவர் தகப்பனே அப்பா. நொறுங்கிய உள்ளத்தோடு அப்பா, குற்றம் உணர்ந்த உள்ளத்தோடு தகப்பனே வந்திருக்கிற ஒவ்வொரு நீர் அவமதிப்பதில்லை தகப்பனே ராஜா. என் மகளே, மகனே, உனக்காகத்தான் நான் இருகரம் விரித்து காத்திருக்கிறேன். நீ என்னிடம் வரமாட்டாயா? நீர் என்னுடைய உன்னுடைய குற்றங்களை என்னிடம் ஒப்பு கொடுக்க மாட்டாயா? இந்த பாவத்திலிருந்து நீ விடுபட மாட்டாயா என்று தகப்பனே ஒவ்வொரு நாளும் ஏக்கத்தோடு காத்திருக்கிற உம்முடைய பாத படியிலே அமர்ந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவரையும் அப்பா உடைய திரு ரத்தத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம். உடைய திரு ரத்தத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம். ஒரே ஒரு துளி ரத்தம், குற்றமற்ற ரத்தம் எங்களை பரிசுத்தப்படுத்தட்டும், பரிசுத்தப்படுத்தட்டும் தகப்பனே ராஜா. அப்பா, பசித்தோருக்கு உங்கள் உணவை பகிர்ந்து கொடுப்பதும், தங்க இடமில்லாத வறியோரை உங்கள் இல்லத்திற்கு அழைத்து வருவதும், உடையற்றோரை காணும் போது அவர்களுக்கு உடுக்க கொடுப்பதுமே உண்மையான நோன்பாக எங்களுக்கு இன்னைக்கு சொல்லிக் கொடுக்கிற தகப்பனே ராஜா. இந்த தவ காலத்திலே நீர் விரும்பும் உண்மையான நோன்பு, நீர் விரும்பும் உண்மையான நோன்பை நாங்கள் இருக்க தேவையான தாராள உள்ளத்தை எங்களுக்கு கொடுங்க தகப்பனே. அப்பா, தேவையில் உள்ளோரை நாங்கள் எங்கள் கண் கொண்டு பார்க்க அப்பா, எங்கள் கண் கொண்டு பார்த்து அவருடைய தேவையை நாங்கள் நிகழ்வேற்ற அப்பா எங்களுக்கு அருள் புரியுங்க தகப்பனே ராஜா. வெள்ளிக்கிழமையான இன்று தகப்பனே உடைய திருச்சிலுவை ஆராதனை நாங்கள் பங்கேற்க இருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த திருச்சிலுவை பாதையிலே நாங்கள் பக்தியோடு பங்கேற்று உமது பாடுகளை தியானித்து தகப்பனே அப்பா, இதன் மூலியமாக நாங்கள் ஜெப தப வாழ்விட முயற்சியிலே இன்னுமாய் கூட மாற்ற பெற அப்பா அருள் புரிவீராக. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே. அப்பா, இந்த நாளை உம்மிடமிருந்தே தொடங்கினோம் அப்பா. இந்த நாள் முழுவதும் நீரே எங்களை ஆசீர்வாதமாய் நடத்தினீர் தகப்பனே. உமக்கு நன்றியப்பா, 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 நன்றி தகப்பனே. இந்த இணைப்பில் உள்ள ஒவ்வொருவரையும் தனித்தனியாய் உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நாங்கள் நோன்பிருந்து மன்றாடி நீர் எங்கள் மன்றாட்டுக்கு செவி சாய்க்கவில்லை என்று இஸ்ரேல் மக்கள் உம்மை நோக்கி கூக்குரல் எழுப்பும் போது இந்த முதல் வாசகத்திலே அப்பா நீர் அதற்கு மறுமொழியாக தகப்பனே இஸ்ரேல் மக்கள் நோன்பிருந்தார்கள், பல்வேறு விதமான பொருத்தனை செய்தார்கள், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனாலும் கூட அவன் நோன்பிருந்து கொண்டே தகப்பனே அப்பா அவர்கள் பிறரை ஒடுக்கினார்கள், மற்றவர்களை வஞ்சித்தார்கள் தகப்பனே. அவர்கள் போலியாக நோன்பிருந்தார்கள் அப்பா. அதனாலதான் தகப்பனே அந்த நோன்பினை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்போது இறைவாக்கினர் எசாயா வழியாக நீர் அவரோடு கூட இடைப்பட்டு பேசின தேவன் அப்பா எங்களோடு கூட தகப்பனே நீர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் உம்முடைய உடைத்து உம்முடைய உருமாற்றி எங்களுக்காக பேசுகிற தேவன். அதை நாங்கள் செவி கொடுத்து மறுக்க தவறு இருக்கிறோம் தகப்பனே.
எங்களுக்கும் கூட தகப்பனே எங்கள் பங்கிலே குருக்கள் வழியாக பலவிதமான இறை செய்திகள் மூலமாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். ஆனாலும் கூட தகப்பனே ராஜா, நாங்கள் இன்னும் மனமாற்றம் அடையாமல் இருக்கிறோம் தகப்பனே ராஜா. பிறரை கண்டும் காணாமல், பிறருடைய வாழ்வை கண்டும் காணாமல் இருக்கிறோம் அப்பா. அப்பா அந்த குற்றம் குறைகளை எல்லாம் மன்னிங்க ஆண்டவரே, மன்னிங்க தகப்பனே ராஜா. நற்செய்தி வாசகத்திலே பரிசேயர்கள் நோன்பை பற்றி சீடப்பா நோன்பிருக்கவில்லையே சீடர்கள் என்று அப்பா உம் சீடர்கள் சீடர்கள் கேட்கும் போது தகப்பனே ராஜா, நோன்பு என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று நீ தெளிவாக அப்பா நீ கற்றுக் கொடுக்கிற தேவனாய் இருக்கிற தகப்பனே. அப்பா நாங்களும் கூட தகப்பனே ராஜா இந்த நோன்பை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுங்க. அதுக்கு எங்களுக்கு ஆவியானதின் தூண்டுதல் தேவைப்படுகிறது அப்பா. ஆவியானவர் எங்கோ உண்டோ அங்க ஒரு விடுதலை, கட்டுகளிலிருந்து விடுதலை, பாவங்களிலிருந்து விடுதலை அப்பா. எங்களுக்கு ஆவியானவரின் ஆற்றலை கொடுங்க தகப்பனே ராஜா. அமாம்சமான யாவர் மேலும் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னீர் அப்பா. அப்பா எங்கள் ஒவ்வொரு முதமுடைய ஆவின் அக்கினி அபிஷேக வல்லம் அப்பா அந்த தபசு காலத்தில் நீர் ஊற்றுவீராக அப்பா. நாங்கள் எங்களுடைய ஜெப தேவைகளை மாத்திரம் நாங்கள் ஜெபித்து விட்டு போக விடக்கூடாது தகப்பனே ராஜா. பிறரை போல இருக்கக்கூடாது தகப்பனே அப்பா. தானியேலை போல ஒரு ஜெபம், மூன்று வேளையும் ஜெபிக்கக்கூடிய ஜெபம் தகப்பனே ராஜா. மண்டியிட்டு ஜெபிக்கக்கூடிய ஜெபம் தகப்பனே ராஜா. கண்ணீர் சிந்தி ஜெபிக்கக்கூடிய ஜெபம், ஜெபாவி ஜெபாவி ஆண்டவரே. ஜெபம் உம்மோடு கூட உறவாடக்கூடிய ஜெபம் தகப்பனே ராஜா. ஜெபம் என்பது நானும் உம்மோடு பேசி உறவாடுவது தகப்பனே ராஜா. அந்த உறவு எங்களுக்குள்ள அப்பா உம்ம எங்களுக்கு உமக்கும் உள்ள உறவு நீடிக்க வேண்டும் தகப்பனே ராஜா. அப்பா நாங்கள் காணிக்கை மாத்திரம் பத்தில் ஒரு பங்கு இல்லாமல் அப்பா எங்களுடைய ஜெப வாழ்வையை கூட தகப்பனே ராஜா எங்களுக்கு கொடுக்கப்பட்ட இருபத்தி நான்கு மணி நேரத்திலே தகப்பனே ராஜா பத்தில் ஒரு பங்கு உமக்காக நாங்கள் செலவிட அப்பா எங்களை பரிசுத்தப்படுத்துங்க, எங்களை பண்படுத்துங்க தகப்பனே ராஜா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு குடும்பங்களையும் தனித்தனியாய் திரு குடும்பத்தை ஒவ்வொருவரையும் உடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. இம்முட்டுமாய் நடத்தினது உமது கிருபை, இனி வரும் காலங்களில் நடத்த போகிறது உமது கிருபை ஆண்டவரே. அப்பா உம்மை திருச்சிலுவை அடியிலே எங்களுடைய குற்றங்கள், பாவங்கள், எங்கள் குடும்பத்தில் உள்ள தேவைகள் அப்பா, வேதனைகள், கண்ணீர்கள், கவலைகள் அப்பா, அப்பா இனம் சொல்ல முடியாத பிரச்சனைகள் தகப்பனே ராஜா, எங்கள் எங்களுக்குள்ள அந்தரங்க வாழ்க்கைகள் அப்பா, அப்பா இந்த பிரச்சனையை நான் யாரிடம் சென்று சொல்வேன், இதை சொன்னால் அவர்கள் என்ன நினைப்பார்களோ என்று பலவிதமான யோசனைகளோடு இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் அப்பா உடைய கல்வாரி திருச்சிலுவையிலே ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தகப்பனே அந்த பிரச்சனைகளை எல்லாம் நீரப்பா மலை போல துன்பங்கள் வந்தாலும் அதை பனி போல கரைய செய்கிற என் தேவன் நாசரேத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் எங்கள் குடும்பங்களில் உள்ள எல்லா கவலைகள், கண்ணீர்கள், வேதனைகள், கஷ்டங்கள் எல்லாவற்றையும் பனி போல உறைய செய்கிற போய் நம்ம கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஒவ்வொரு நோயாளிகளையும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். படித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் மீண்டும் ஒரு முறை உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. உம்முடைய ஞானம் பரலோக ஞானம் ஆண்டவரே. இந்த உலக பிரமாண ஞானம் பிள்ளைகளுக்கு வேணாம், உடைய பரலோக ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே.
அப்பா தேர்வு எழுதும் போது அவர்களுக்கு நல்ல ஞாபக சக்தியை கொடுங்க தகப்பனே ராஜா. பிள்ளைகளுக்குள் வருகின்ற பயத்தின் ஆவியை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே முறியடிக்கிறேன் தகப்பனே ராஜா. பிள்ளைகள் தெளிந்த இதயத்தோடு அப்பா, தெளிந்த புத்தியோடு தகப்பனே அப்பா, அவர்கள் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு தகுந்த பதிலை அளிக்க அப்பா நீ ஞானத்தை கொடுப்பீராக, நீ ஞானத்தை கொடுப்பீராக. பிள்ளைகளுக்கு சோர்வுகளை அகற்றி நல்ல உடலுள்ள சுகத்தை கொடுப்பீராக தகப்பனே. ஒவ்வொரு இளையோர் இளம்பெண்களையும் உடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். போதை பழக்கத்திற்கு அடிமையாகி பலவிதமான கஞ்சா பழக்கங்கள் அப்பா, பலவிதமான போதை பழக்கங்கள் தகப்பனே ராஜா அடிமைப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. உம்முடைய உம்முடைய ரத்தம் அவர்களை பரிசுத்தப்படுத்துவதாக தகப்பனே ராஜா. அவருடைய சிந்தனையை பரிசுத்தப்படுத்துவதாக அப்பா. நல்லது எது கெட்டது என்று அறியக்கூடிய ஞானத்தை கொடுப்பீராக. அவர்களுடைய குடும்பங்களை நினைப்பீராக தகப்பனே ராஜா. எங்களுக்காக யுத்தம் பண்ணுவர் நீர் தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. இதை இரவு முழுவதும் உடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மருத்துவமனையில் ஐசியூல இருக்கிற ஒவ்வொருவரையும் உடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, வலி வேதனைகளை எல்லாம் மாற்றி போடுங்க தகப்பனே ராஜா. எவ்வளவு மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் எனக்கு உறக்க வரவில்லை என்று இருக்கிற ஒவ்வொருவரையும் அப்பா அவருடைய திருரத்தத்தால் கழுவி பரிசுத்தப்படுத்தி அவருடைய குற்றங்கள், பாவங்கள், பூர்வீக பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து அவர்களுக்கு நல்ல உறக்கத்தை கொடுப்பீராக தகப்பனே. இன்னும் யாரெல்லாம் என்னென்ன தேவைகளுக்காக வேண்டிக் கொண்டிருக்கிறாரோ ஒவ்வொருடைய தேவையும் உடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறப்பா. அப்பா அவருடைய கல்வாரி ரத்தம் எங்கள் குடும்பங்களை சுற்றில முத்திரிடுகிறோம். எங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு ஒவ்வொரு நபரின் மீது முத்திரிடுகிறோம் தகப்பனே ராஜா. அப்பா ஒவ்வொரு சிறு பிள்ளைகள் மீது, வயது முதிர்ந்தவர்கள் மேல முத்திரிடுகிறோம். மன அழுத்தத்தில் பாதிக்கப்பட்டுள்ள ஒவ்வொருவரையும் தொடுவீராக. மன வேதனை இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு குடும்பங்களிலும் சமாதானத்தின் ஆவி அப்பா, என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு விட்டு செல்கிறேன் என்று சொல்லியிருக்கிறேன் அப்பா. உம்முடைய சமாதான குடும்பத்திலே தகப்பனே உம்மை போல ஒரு திரு குடும்பமாய் வாழ அப்பா எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிங்க. எங்கள் பிள்ளைகளை இப்படி ரத்தத்தால முத்திரிடுகிற, வீடுகளை சுற்றில முத்திரிடுகிறோம் அப்பா. எங்கள் உற்றார் உறவுகளை முத்திரிடுகிறோம். எங்கள் குடும்பத்திற்கு எதிராக எழுமுறை இப்படி கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. உள்ளத்தின் அந்தரங்களை அறிந்திருக்கிறவரே அப்பா நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. எல்லா துதி கன மகிமை உமக்கு மாத்திரம் செலுத்துகிறோம் அப்பா. கேட்கப்படுற காரியங்கள் எல்லாம் பெற்றுக் கொடுங்க. இயேசு எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதையும் தீமைகளை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன், ஆமேன், ஆமேன்.